தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நவம்பர் மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை 4:30 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். நம்ம எதிர்பார்த்த ஒன்று, அதாவது வங்கக்கடலில் புயல் சின்னம் உருவாகிடுச்சு. இன்றைக்கி மதியம் 2:30 மணியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கல் புயலானது உருவாகியிருக்கு. இந்த ஒரு புயல் சின்னமானது வரும் நேரங்களில் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து மரக்காணம் அருகே நாளை இரவு அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலைக்குள்ளே கரையை கடக்கிறதுக்கான வேலைகளை தொடங்கும். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் இந்த ஒரு புயல் சின்னம் காரணமாக தமிழ்நாட்டில் எங்கெங்கே மழை பெய்ய போகுது, எவ்வளோ மழையை எதிர்பார்க்கலாம், எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெறும், தற்போதைய நிலை எப்படி இருக்குங்கிற ஒரு தகவல் நம்ம இந்த வீடியோ பதிவில் கொடுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். கடந்த 2 நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா வானிலையில் பெரும் அளவு வந்து பார்த்திங்கன்னா குழப்பம் ஏற்பட்டது. அதாவது புயல் உருவாகுமா உருவாகாதா, அந்த நிலை வலுப்பெறுமா வலுப்பெறாதாங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த நேரத்தில் இன்றைக்கி அதிகாலையிலிருந்து அந்த ஒரு காற்று சுழற்சியானது, அந்த தாழ்வு மண்டலமானது அதோடைய வீரியமானது காலையில் ஒரு 8:30 மணிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக அதோடைய சுழற்சி அதிகமாகினது. மழை மேகங்களுடைய அந்த அடர்த்தியும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகுச்சு. இது நம்ம காலையிலே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, இது வந்து புயலாக மாறப்போகுதுங்கிறது ஒரு உறுதி வந்துருச்சு. அதோடைய புயலுக்கான அந்த வடிவமும் எடுத்தது. அந்த ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்திய வானிலை மையமும் 11 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. ஃபங்கல் புயலானது இன்றைக்கி உருவாகும், 6 மணி நேரத்தில் உருவாகும்ங்கிற ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி புயலும் தற்போது உருவாகியிருக்கு. இந்த புயல் தற்போது கடலூருக்கு கிழக்கு பகுதியில் நீடித்து வருகிறது. சுமார் ஒரு 380 கிலோமீட்டர் தூரத்தில் நீடித்து வருகிறது. நம்மளுடைய சென்னை ரேடாரில் அந்த ஒரு புயலுடைய வெளிப்புற பகுதி வந்து பார்த்திங்கன்னா தென்பட ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். இது படிப்படியாக தமிழ்நாட்டை நோக்கி, குறிப்பாக மரக்காணத்தை நோக்கி நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதோடைய நகர்வு கடந்த காலகட்டங்களில் ரொம்ப கம்மியாக இருந்தது வேகம். ஆனால் இனி வரக்கூடிய நேரங்களில் படிப்படியாக இதோடைய வேகமானது அதிகரிக்கக்கூடும். இன்று நள்ளிரவு முதல் அல்லது இன்று இரவு முதல் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் பரவலாக கனமழை பெய்ய தொடங்கும். முதற்கட்டமாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்கள் தொடங்கி பிறகு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அல்லது நாளை காலையில் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி, மரக்காணம், விழுப்புரம் மற்றும் இதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் பரவலாக மழை பெய்ய தொடங்கும். அதாவது படிப்படியாக தான் தொடங்கும். முதல்ல கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கும். அடுத்ததாக இந்த ஒரு நிகழ்வு பக்கத்தில் நெருங்க நெருங்க கடலோர உள் மாவட்டங்களில் மழை பெய்ய தொடங்கும். அதாவது அதனால் படிப்படியாக தான் இந்த ஒரு மழை தொடங்கும். இந்த ஒரு நிகழ்வுடைய வழிவட்ட பாதை நீங்கள் இந்த ஒரு படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். அதாவது மரக்காணம் அருகே சனிக்கிழமை அன்னைக்கு நாளைக்கு இரவு நேரங்களில் கரையை கடக்கலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலையில் கரையை கடக்கலாம். அதாவது இந்த கரையை கடக்கக்கூடிய நிகழ்வு காலதாமதம் எடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பார்ப்போம். இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் அதிகாலை நேரங்களில் கரையை கடக்கக்கூடிய நிகழ்வானது அந்த ஒரு நிகழ்வு ஒரு 6 மணி நேரம் முதல் 12 மணி நேரம் ஒரே இடத்துலையே ஸ்டால் ஆகிற மாதிரி, அதாவது கொஞ்சம் வேகமானது நகரக்கூடிய வேகம் குறைவாக இருக்க போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடங்களில் ஒரு கனமழையோட தீவிரம் அதிகமாக இருக்க போகுது. அது மேபி சென்னையிலேருந்து கடலூர் மாவட்டம் இடைப்பட்ட பகுதியில் எங்கே வேணாலும் இந்த கடலோர பகுதியில் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது படிப்படியாக அந்த மரக்காணத்தில் கரையை கடக்கக்கூடியது விழுப்புரம் வழியாக கள்ளக்குறிச்சி, பிறகு கடலூர் மாவட்டம், கடலூரிலிருந்து சேலம், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி வழியாக அரபிக்கடலுக்கு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இது ஒரு நீண்ட வழியாக பயணிக்க போகிறது. அதாவது ஒரு புயலாக கரையை கடந்தாலும் தாழ்வு மண்டலமாக இருக்கக்கூடும். பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு பகுதி, தாழ்வு நிலை என படிப்படியாக அந்த கேட்டகரி உள் மாவட்டங்களை நுழைய நுழைய அந்த ஒரு வலிமையானது குறையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த ஒரு நிகழ்வு குறைஞ்சது 1.5 நாள் 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு பரவலாக நல்ல மழை கொடுக்கக்கூடும். அதாவது இது நவம்பர் 30ஆம் தேதி மாலையிலிருந்து டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் பரவலாக நல்ல மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு நிகழ்வு ஒரு பயணிக்கக்கூடிய இடங்கள் கடந்த ஒரு வாரமாகவே ரொம்ப பெரிய சவாலாக இருந்தது. நேற்று வரைக்கும் இது புயலாக மாறாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேர காலகட்டங்களில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது புயலாக இன்றைக்கி மாறி ஒரு தீவிரமான நிலையில் இன்றைக்கி அந்த வலுவான மழை மேகங்கள் கூட்டங்களோடு இன்றைக்கி அந்த ஒரு புயல் நீடித்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நேரத்தில் இந்த ஒரு நிகழ்வுனால மழை எங்கெங்கே பெய்ய போகுது, எந்தெந்த மாவட்டங்கள் அதிகமாக மழை பெய்யுங்கிற தகவலை பார்ப்போம். முதல்ல அதிக மழை எதிர்பார்க்கக்கூடிய இடம், அதாவது அதிக மழை எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள் பார்க்கும்போது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நம்ம வந்து அதிக கனமழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கடலோர பகுதிகளில் அதிக கனமழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இதே நம்ம வந்து உட்பகுதிகளில் சில இடங்களில் அதிக கனமழை நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது திருவண்ணாமலை, சேலம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களுடைய மலைப்பகுதிகளை ஒட்டியிருக்கக்கூடிய, அதாவது கல்வராயன் மலை, ஜவ்வாது மலை, ஏற்காடு மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிக கனமழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது அதிக கனமழைனா ஒரு 20 சென்டிமீட்டர் ஒட்டி அல்லது 18, 17 சென்டிமீட்டர் மிக கனமழையிலிருந்து அதிக கனமழை அந்த ரேஞ்சுக்குள்ளே இந்த ஹையஸ்ட் ஏரியா, அதாவது இந்த ஹில்லேருந்து இருக்கக்கூடிய உயரமான ஏரியாக்களில் தான் இந்த ஒரு மழை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த ஒரு நிகழ்வு பயணிக்கும் போது வலுவான திசை காற்று காரணமாக, அந்த சுழற்சியுடைய காற்று காரணமாக ஒரே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வலுவான மழை மேகங்கள் பெஞ்சு அந்த ஒரு இடத்துல ஒரே இடங்களில் அதிகமான மழை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு நிலை வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர், அதே போல் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு மழையானது 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த உள் மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு வரைபடமானது அதிக கனமழை நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம், இந்த மாவட்டங்கள்லாம் அதிக கனமழை பெய்யும், இந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யும். இப்போது இந்த ஒரு வரைபடத்தில் நம்ம குறிப்பிட்டிருக்க இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறுகிய காலகட்டங்களில், அதாவது ஒரு 1 ஹவர் அல்லது ஒரு 3 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது 12 சென்டிமீட்டருக்கும் கூடுதலாக குறுகிய நேர காலகட்டங்களில் பதிவாகக்கூடும். இது நம்ம எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னா, இந்த ஒரு புயல் மையம் கொள்ளக்கூடிய இடத்துலேருந்து வடக்கு பகுதிகளில் கவர் ஆகக்கூடிய இடமும், புயல் வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து வடக்கு உள் மாவட்டங்களில் நகரும் போது இந்த ஹையஸ்ட் ஓரியோகிராஃபி கண்டிஷன் சொல்லக்கூடிய இந்த மலை உச்சி தொடரில் ஏற்படக்கூடிய அந்த ஒரு காற்று முறிவுகள் காரணமாக ஏற்படக்கூடிய மழை மேகங்கள் காரணமாக ஏற்படக்கூடிய அந்த குறுகிய காலகட்ட மழையை தான் நம்ம இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு காமிச்சிருக்கோம். இந்த குறிப்பிட்ட இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறுகிய காலகட்டங்களில் ஒரு பலத்த மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக உண்டு. ஆனால் பரவலாக இருக்காது. ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு குறுகிய காலகட்டங்களில் பெய்யக்கூடிய மழை அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஷார்ட் ரேஞ்ச் ஒரு 2ஆம் தேதி வரைக்கும் பதிவாகக்கூடிய மழை அளவுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்த மழை அளவுகள் பரவலாக மழை கிடைக்கக்கூடிய இடங்கள், அதாவது இதில் வந்து மஞ்சள் கலரில் வட்டமிட்ட இடங்கள்ல அதிக கனமழை முதல் மிக கனமழை வரையும் இருக்கக்கூடும். அதாவது 12 சென்டிமீட்டருக்கு குறைந்தபட்சம், அதிகபட்சமாக 20 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு சில இடங்களில் 24 மணி நேரத்தில் பதிவாகலாம் மஞ்சள் கலரில் வட்டமிட்ட இடங்களில். இதே வந்து பார்த்திங்கன்னா நீல கலரில் வட்டமிட்ட இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மிதமான மழை குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 3 சென்டிமீட்டர்லேருந்து அதிகபட்சமாக 16 சென்டிமீட்டர் 17 சென்டிமீட்டர் வரைக்கும் பரவலான இடங்களில் இந்த ஒரு மாவட்டங்களை பதிவாகக்கூடும். இது நம்ம பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நிகழ்வுடைய வடக்கு பகுதிகள் நிகழ்வு பயணிக்கக்கூடிய இடங்களை பொறுத்து இந்த ஒரு மழை அளவுகள் இருக்கக்கூடும். சென்னை, திருவள்ளூர், கடலூர் மாவட்டங்களில் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. அதே போல் புதுச்சேரியிலும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இதுக்கு கீழே டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் மிதமான மழை ஒரு 3 சென்டிமீட்டர்லேருந்து 8 சென்டிமீட்டர் வரைக்கும் தான் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் இருக்காது. அதேபோல் தென் மாவட்டங்களுக்கும் இந்த ஒரு மழை பயன் தராது. இது வந்து முழுக்க முழுக்க வடக்கு மாவட்டங்களுக்கும் கொங்கு மண்டலங்களுக்கும் மட்டும்தான் இந்த ஒரு மழை பயன் தரும். நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவு நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோ பதிவு நாளை காலை இருக்கக்கூடும். நாளை காலையில் பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவில் 24 மணி நேர மழை அறிக்கையோடு நம்ம மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.